Aadhi Bharathi சீரியல்ல நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். சாரதாமாக்கு பாரதி ஆதி விஷயம் அப்பா அம்மா ஆக போகிற விஷயம் தெரிஞ்சு அதிரடியாக பாரதியை பார்க்குறதுக்கு கிளம்பி ஊருக்கு வந்துட்டாங்கன்னே சொல்லலாம். செம்ம ட்விஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஆண்டாள் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க பாரதி கிட்ட, ஆமாம் என்னாச்சு, எதுக்காக வந்து ஆதி ஊருக்கு கிளம்பி போனார் அப்படிங்கிறப்ப, அது வேறு ஒன்றும் இல்லை, கொஞ்சம் ஏதோ பிஸ்னஸ் விஷயமா போகணுன்ட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் உன் புருஷன் கோவம் எல்லாம் போயிடுச்சா அப்படின்னு. எங்கே கோவம் போச்சு, இன்னமும் வந்து கோவமாக மூஞ்சியை திருப்பிக்கிட்டு தான் இருக்காரு அப்படின்னோடனே, உங்கள் ரெண்டு பேருக்கு என்ன தான் பிரச்சனை, அவரை சமாளிக்கிறது ஒன்றும் பெரிய அவ்வளோ கஷ்டமான காரியம்லாம் கிடையாது, கூட வந்து ரெண்டு சொட்டு அழுகுறத நாலு சொட்டு அழுதா ஆதி என்னை வந்து என்னையும் தமிழையும் உங்களுக்கு சுத்தமாக பிடிக்கலையா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டால் போகிறோம், உடனே சமாதானம் ஆகிடுவார் அப்படிங்கிறப்ப, அடிப்பாய் உனக்கு போய் வந்து ஒன்றும் தெரியாதுன்னு நினச்சி நான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன் பாரு அப்படின்னோடனே, சரி ஆனது ஆயிடுச்சு, நீ வந்து அங்கே என் ரூமில் வந்து படுத்துக்கிறியா, என் வீட்டுக்கு வரியா அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், எதுக்கு நீ வந்து என்னை வெறுப்பேற்றுறதுக்கா, நான் இங்கே தனியாகவே தூங்கிக்கிறேன் அப்படிங்கிறப்ப இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்க விஷயத்த வந்து தர்மலிங்கம் வந்து ஒட்டு கேட்டுறாங்க. ஆக மொத்தத்தில் இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கக்கூடாது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அறிவுக்கு ஃபோன் பண்ணி தர்மலிங்கம் வந்து கேட்குறாங்க, ஆதியோட அம்மாவோட ஃபோன் நம்பர் கொடு. ஏன் அக்கா நம்பரா? ஆமாம் ஆமாம். எதுக்கு கேட்குற? நீங்கள் முதல்ல கொடுங்க, நான் ஒரு கணக்கு போட்டு வச்சுருக்கேன், அது நல்லபடியாக வந்து ஆதி பாரதி வந்து சந்தோஷமாக இருக்கிறத பார்த்தா எனக்கு வந்து ரொம்ப கடுப்பாக வருது, அதை அவங்க இப்போ சந்தோஷத்தை கெடுக்கிறதுக்காக தான் ஒரு திட்டம் போட்டிருக்கேன், நான் நிறைவேறணும்னு நான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா நம்பர் வந்துடுது. வந்தோடனே சாரதா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி தகவல் சொல்கிறாங்க. சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆண்டாள் அப்பா தானே பேசுகிறேன். ஆமாம் எப்படி தெரியும் அப்படின்னா, எல்லாம் சொல்லியிருக்காங்கப்பா, உங்களை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் அப்படிங்கிறப்ப, ஆண்டாள் வந்து நிறைய உதவி செஞ்சுருக்கார்ல, அதெல்லாம் மறக்க முடியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா நீங்கள் எவ்வளோ பெரிய விஷயம் வந்திருக்கு, நீங்கள் வந்து பாரதியும் ஆதியும் வந்து பக்கத்தில் இருந்து பார்த்துக்க வேணாமா அப்படிங்கிறப்ப, புரியலையே அப்படிங்கிறப்ப, என்னம்மா இன்னுமா உங்களுக்கு வந்து அந்த தகவல் சேரல, பாரதி வந்து இப்போ அம்மாவாயிட்டார்ல அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன புரியல, உங்கள் ஆதியோட வந்து வாரிசு வந்து பாரதி வீ வயிற்றுல வந்து இருக்கும்போது நீங்கள் என்ன இப்படி அலட்சியமாக இருந்தால் எப்படி, உங்கள் மருமகளை வந்து பார்க்க வேணாமா அப்படிங்கிறப்ப, நிஜமாக தான் சொல்கிறீங்களா? ஆமாம் அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் கொஞ்சம் சிக்கல் இருக்குது அப்படிங்கிறாங்க. என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்கிறப்ப, அது வேற ஒன்றும் இல்லை, அவளுக்கு மனசு வந்து கொஞ்சம் வந்து குழப்ப நிலையிலேயே இருக்காளா, இந்த மாதிரி ஒரு அதிரடியாக ஒரு முடிவு ஒன்று எடுத்துகிட்டு அந்த பக்கம் வந்து போயிட்டா வெள்ளைக்கோட்டுக்காரங்களை பார்க்கறதுக்கு அப்படின்னோடனே, அவளுக்கு என்ன ஆச்சு, என் பையன் வந்து அவ்வளோ அவ்வளோ ஆசையாக அன்புபூர்வமாக பார்த்துக்கிறான், இப்படி ஒரு முடிவு எடுப்பாளா பாரதி அப்படின்னு வந்து கோவப்படுறாங்க. நீங்கள் கோவப்படாதீங்கம்மா, நான் இந்த தகவலை வந்து ஆதி தம்பிக்கிட்ட சொல்லி போய் தடுத்துட்டேன், பாரதியும் வந்துட்டா, இப்போ மனசு மாறிட்டா, பட் இருந்தாலும் உங்களை மாதிரி பெரியவங்க கூட இருந்தால் இந்த மாதிரி வந்து அவள் வந்து குழம்ப வேண்டிய அவசியம் இருக்காது அப்படின்னு சொன்னால், நீங்கள் இங்கே வந்தால் மட்டும்தான் இந்த எல்லா பிரச்சனையும் தீர்வு சரியாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க.
அப்படியா, நான் உடனே கிளம்பி நாளைக்கு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. தர்மலிங்கம் கணக்கு போட்டால் மிஸ் ஆகுமா, இந்த சாரதா வரட்டும், இந்த பாரதி வந்து ஏற்கனவே அவங்க மேலே கோவமாக இருக்காங்க, நிச்சயமாக இதை வச்சு இவங்க ரெண்டு பேரை பிரித்து விட்டுறலாம் அப்படிங்கிற மாதிரி அவரும் வந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே வந்து தமிழ் வந்து சும்மா வந்து பேனாவை எடுத்து விளாண்டுட்டு இருக்கப்ப வந்து தமிழ் இனிமேல் கவனமாக பொறுப்பாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சரி நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, எல்லாம் நல்லபடியாக நான் பார்த்துப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து தமிழ் அப்படின்னு குரல் கேட்டோன்னு திரும்பி பார்த்தா பாட்டி சாரதா பாட்டி அப்படின்னு ஓடி வந்து கட்டி பிடிக்கிறாங்க. தமிழை பார்த்துட்டு தலையை தடவி கொடுத்துட்டு முத்தம் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி சாரதாம்மா என்ன திடீர்னு வந்திருக்கீங்க அப்படின்னு வந்து பாரதி கிட்ட கேட்டோன்னா பேகும் அதுமா உங்கள் பையன் வந்து சொல்லவே இல்லை, ஏன் பாரதி உன்னை பார்க்கறதுக்கெலாம் நான்லாம் வரக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி கோவத்தோட டோனில் கேட்டோன்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்கள் பையன் எதுவும் சொல்லலை, அவன் என்றைக்கு தான் என்கிட்ட எதுவும் சொல்லியிருக்கான் அப்படிங்கிற மாதிரி மோ சொன்னோன்னே பரவாயில்ல தமிழ் உன்னை பிரிஞ்சு தான் வந்து என்னால் இருக்கவே முடியல, இனிமேல் கொஞ்சம் நாள் சந்தோஷமாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து தமிழ் வந்து சரி நீ உனக்காக நிறைய பொம்மைலாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி thanks பாட்டி அப்படின்னு சொல்லிடுறாங்க. அம்மா அப்பா அம்மாலாம் எப்படி இருக்காங்க, நல்லா இருக்காங்களா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எல்லாம் நல்லா இருக்காங்க, அவங்களெல்லாம் நான் கவனிச்சுக்கிறேன், நீ தான் வந்து கவனிக்க மாட்டேங்கிற, எதை முக்கியமான விஷயமோ அதெல்லாம் வந்து சொல்லாமல் அப்படியே மறைச்சிக்கிட்டா என்ன அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி காஃபி உங்களுக்கு எனக்கு ஒரு காஃபி மட்டும் கொடுமா அப்படிங்கிறாங்க. சரி அப்படின்னா சர்க்கரை போடாமல் தெரியுமா நான் பழசெல்லாம் மறக்கக்கூடிய ஆள் கிடையாதுங்கிற மாதிரி பாரதி வந்து சொல்லிடுறாங்க. சரி நீ காஃபி குடித்ததுக்கப்புறமா நான் வந்து ஆண்டாள் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. போனதுக்கப்புறமா வந்து எல்லாரையும் பார்த்து சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி ஆண்டாள் வந்து ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப அம்மா எங்களை பற்றின எல்லா விஷயமும் தெரியுமா அப்படிங்கிறப்ப பாட்டி வந்து சொல்கிறாங்க, நீங்கள் வந்து எத்தனை தடவை வெத்தலை போடுவீங்கன்னு உட்பட இப்போ ஆதி வந்து எல்லாமே என்கிட்ட சொல்லியிருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஓ அம்மா பையனா, ஆமாம் நான் எது சொன்னாலும் வந்து தட்டவே மாட்டான், இல்லை ரொம்ப நன்றி அப்படின்னு ஆண்டாள் வந்து சொல்கிறாங்க. உங்கள் பையன் வந்து உதவி செய்யலைன்னா என் புருஷன் இப்போ வந்து கடை முதலாளி ஆகிருக்க மாட்டான் அப்படின்னு. இங்கே பாருமா நான் ஆரம்பத்தில் எதுக்கு உதவி செய்கிறேன் அப்படிலாம் கேட்டிருக்கேன். மா பணத்தை வச்சுக்கிட்டு ஒருத்தவங்களுக்கு உதவி செய்யாமல் இருந்தால் அது வந்து வெறும் வேஸ்ட்டு காகிதம் தான் அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கையோட நிறைய விஷயங்கள் சொல்லுவான். அவனை பார்த்து நான் நிறைய கற்றுக்கிட்டு இருந்திருக்கேன், மற்றவங்களுக்கு உதவி செய்கிறது தான் அவனுக்கு ஒரு சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே நீங்கள் எல்லாரும் வந்து நம்ம டவுனுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு டவுனுக்கு கிளம்பி போகிறாங்க. போனதுக்கப்புறமா வந்து புடவை இதெல்லாம் வந்து வாங்கிட்டு வராங்க. அப்போ வந்து ஆண்டாள் வந்து கேட்குறாங்க, இப்பயே வந்து கன்னத்தில் சந்தனம்லாம் வைக்கணுமா? அதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது, பாரதிக்கு உங்களோட ஆசீர் ஆசீர்வாதம் எல்லாமே வேணும், அப்போ தான் வந்து ஆதியையும் சரி பாரதி அவங்க பசங்க எல்லாரும் சந்தோஷமாக இருப்பாங்கங்கிறாங்க. அதோட முடியுது எபிசோடு.